வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இல்லம் தேடி கல்வி தன்னார்வலருக்கு அடுத்து ஒரு வேலைவாய்ப்பு வரப்போகுது. டைட்டில் கார்டு பார்த்தே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஏதாவது ஒரு வகையில் இல்லம் தேடி கல்வி தன்னார்வலருக்கு குட்டி குட்டி வாய்ப்பு வந்து கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்கில் டெஸ்ட் ஃபார்ம் நிறையா பேர் வந்து அட்டன் பண்ணிகிட்டு இருப்பீங்க. நான் வந்து இந்த ஸ்கில் டெஸ்ட் ஃபார்முக்கான ஆன்சர் வந்து சர்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த விஷயம் வந்து கண்ணில் பட்டது. ஸோ இதை பார்த்த உடனே என்ன பண்ணிவிட்டு கண்டிப்பாக இந்த விஷயத்தை நம்ம தன்னார்வலருக்கு சொல்லியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை நான் போடுறேன். அதாவது இந்த ஜிஓவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசு பள்ளி மாணவர்களோட சீருடை தைக்கும் பணியை சம்மந்தப்பட்ட பள்ளிகள் மூலமாகவே நடத்த சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஆட்கள் தேர்வை யார் யார் மூலமாக பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, எஸ்எம்சி குழு உறுப்பினர்கள், தலைமை ஆசிரியர், முன்னாள் மாணவர்கள் இவங்க எல்லாருமே சேர்ந்து மாணவர்களோட சீருடையை தைக்கிறதுக்கு தேவையான ஆட்களை வந்து தேர்வு செய்ய சொல்லியிருக்கிறாங்க. அதாவது டெய்லரை வந்து தேட சொல்லியிருக்கிறாங்க. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் நிறைய பேர் டெய்லராக வந்து இருக்காங்க. உங்களுக்கு இந்த வேலை வேணும் அப்படின்னா சம்மந்தப்பட்ட ஸ்கூல் ஹெச்எம்மை கான்டாக்ட் பண்ணுங்கள். எஸ்எம்சி குழு உறுப்பினராக நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் டெய்லராக இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் வந்துட்டு ஹெச்எம்கிட்ட உங்களோட கோரிக்கையை வைக்கலாம். நான் வந்து இந்த வேலைக்கு வில்லிங்காக இருக்கேன் அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து உங்களை டெய்லராக செலக்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ நீங்களும் அந்த அரசு பள்ளி சார்ந்து டெய்லராக தேர்வாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இறுதி முடிவு பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர், எஸ்எம்சி குழு உறுப்பினர்கள், முன்னாள் மாணவர்கள் சேர்ந்து தான் முடிவெடுப்பாங்க யார் வந்து டெய்லராக போடணும் அப்படிங்கிறத. அடுத்து இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லா தன்னார்வலர்களுக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்குமா, எல்லா பள்ளிகள்லையும் இந்த வாய்ப்பை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட பள்ளிகளில் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அதுவும் முக்கியமாக ஐம்பது பள்ளிகளில் மட்டும்தான் இந்த ஏற்பாடை பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு மாதிரி முன்னெடுப்பாக தான் இப்போ இந்த ஏற்பாடை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அந்த ஐம்பது ஸ்கூல் என்னென்ன ஸ்கூல் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த ஐம்பது ஸ்கூலில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது இல்லம் தேடி கல்வி தன்னார்வலராக இருக்கீங்கன்னா தாராளமாக நீங்கள் உங்கள் ஹெச்எம்மை வந்து கான்டாக்ட் பண்ணலாம் டெய்லராக ஒர்க் பண்ண. இப்போ அந்த ஐம்பது ஸ்கூலோட நேம் லிஸ்ட் வந்து நீங்கள் டிஸ்பிளேல பார்த்துட்ருக்கீங்க. இந்த ஸ்கூல்லலாம் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ஸ்கூலில் மட்டும்தான் இந்த வாய்ப்பை வந்து கொடுத்துருக்குறாங்க. சப்போஸ் இந்த லிஸ்ட்டில் உங்கள் ஸ்கூல் நேம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு விருப்பம் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் டெய்லராக வந்து ஒர்க் பண்ணலாம். சென்னை, தருமபுரி, திண்டுக்கல், கள்ளக்குறிச்சி, நாகப்பட்டினம், நாமக்கல், நீலகிரி, தூத்துக்குடி, திருச்சி, விருதுநகர் இந்த மாவட்டங்களில் மட்டும்தான் குறிப்பிடப்பட்ட ஒன்றியங்களில் இந்த வாய்ப்பை வந்து கொடுத்துருக்குறாங்க. சம்மந்தப்பட்ட ஒன்றியங்களில் உங்கள் ஸ்கூல் நேம் பேர் இருக்கான்னு சொல்லி பாருங்கள். ஸோ அப்படி இருந்ததுன்னா ஸ்கூல் ஹெச்எம்மை கான்டாக்ட் பண்ணுங்கள். சம்மந்தப்பட்ட பள்ளிகளில் படிக்கக்கூடிய சத்துணவு சாப்பிட்ற மாணவர்களுக்கு தேவையான துணியோட அளவையும் இதிலே வந்து மென்ஷன் பண்ணி சொல்ல சொல்லியிருக்காங்க. மாணவரோட பேர், அவரோட எமிஸ் ஐடி, அவங்களுக்கு எவ்வளவு துணி தேவைப்படுது அப்படிங்கிற லிஸ்ட்டையும் வந்து எடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான ஷீட்டையும் வந்து அவங்க இந்த ஃபார்மில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் டெய்லராக இருந்து உங்களுக்கு டெய்லராக ஒர்க் பண்ண விருப்பம் இருக்கிற பட்சத்தில் சம்மந்தப்பட்ட ஹெச்எம்மை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல் நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.